ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்தியாவின் தேசிய விலங்கு எது அப்படின்னு கேட்டாக்க நாம் அனைவரும் கண்ணை மூடிக்கொண்டே சொல்வோம், அது புலி என்று. காட்டின் ராஜா என்று பொதுவாக அழைக்கப்படுவது சிங்கம்தான். அதனால தான் இந்தியாவின் தேசிய சின்னத்தில் சிங்கம் இடம்பெற்றிருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீரத்தின் அடையாளமாகவும் கம்பீரத்தின் சின்னமாகவும் எப்போதும் மதிக்கப்படுவது சிங்கம்தான். சிங்கம் முகலாயர்களுடனும் ஆங்கிலேயர்களுடனும் தொடர்புடையதாக இருந்தது. இத்தனை பெருமைகள் இருந்தாலும் இந்தியாவின் தேசிய விலங்காக சிங்கம் இல்லாம புலி ஏன் இருக்குது அப்படின்றது யாராச்சும் யோசிச்சிருப்போமா? அதற்கு பின்னால பல காரணம் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் தெரிந்து கொள்ளுவோம். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு சாராநாத்தில் இருக்கிற அசோகத்தூண் தேசத்தின் சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதுக்கப்புறமா சிங்கம் இந்தியாவின் தேசிய விலங்காக அறிவிக்கப்பட்டது. ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக ஆட்சி செய்த சிங்கத்திற்கு பதிலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுல புலி இந்தியாவின் தேசிய விலங்காக மாறியது. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் சிங்கத்தை விட புலிகள் தான் புத்தி கூர்மை வாய்ந்தது அப்படின்னு அறிவிச்சாங்க. இதற்கு இது ஒரு காரணமாக இருக்கலாம். சிங்கம் குஜராத்தில் இருக்கிற கீர் காடுகள்ல மட்டுமே இருக்கிறது. ஆனால் புலி அப்படி இல்லை. இந்தியா முழுவதும் பதினாறு மாநிலங்கள்ல சுற்றி திரியுது. மற்ற நாடுகளில் சிங்கங்கள் காட்டின் ராஜாவாக இருந்தாலும் இந்தியாவை பொறுத்தவரை புலி கருணை, சுறுசுறுப்பு, வலிமை மற்றும் மகத்தான சக்தி கொண்ட காட்டின் உண்மையான ராஜாவாக பார்க்கப்படுது. புலிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து குறைந்து வருவதால உலக அளவில் இந்திய புலிகள் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. உலக புலிகளின் எண்ணிக்கையில பாதிக்கு மேல இந்தியா இருக்குது. எனவே அவற்றை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குது. இதனால புலி இந்தியாவின் தேசிய விலங்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அறிவிக்கப்பட்டது. புலிகளை காப்பாற்ற புலிகள் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தொடங்கப்பட்டது. அதன் பின்னர் புலிகளின் எண்ணிக்கை இருநூத்தி அறுபத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாக உயர்ந்துள்ளது. சிந்து சமவெளி நாகரிகத்துல இருந்து புலி முத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒரு புலி வரம்பற்ற சக்தியை குறிக்கிறது. துர்கா தேவி புலியின் மீது சவாரி செய்வது நல்லொழுக்கத்தை பாதுகாக்கவும் தீமையை அழிக்கவும் அவருக்கு வரம்பற்ற ஆற்றல் இருக்குது அப்படின்றத குறிக்குது. சிவபெருமான் சில சமயங்கள்ல தான் இயற்கை உலகின் எல்லைக்கு அப்பாற்பட்டவர் என்பதை குறித்து புலித்தோலை அணிந்திருப்பாரு. இந்தியாவில் புலியின் அழிவுக்கு இரண்டு முக்கிய காரணங்கள் இருக்குது. ஒன்று வாழ்விட இழப்பு, மற்றொன்று மனிதர்களும் வன விலங்குகளும் நெருக்கமாக வாழ நிர்பந்திக்கப்படும் போது ஏற்படும் மோதல் தான் காரணம். உள்ளூர் கிராமவாசிகளுக்கு உயிர் வாழ்வதற்கு மேய்ச்சல் மற்றும் விறகுகள் தேவைப்படுகின்றன. அதே நேரத்தில் புலிக்கு அதன் உயிர் வாழ்வதற்கு பரந்த மக்கள் வசிக்காத பகுதிகள் தேவைப்படுது. இரண்டாவதாக, சீனா போன்ற நாடுகளில் புலிகளின் தோல்கள் மற்றும் உடல் உறுப்புகள் பெரும் தொகைக்கு விற்கப்படுகின்றன.
ஏனெனில் அவை நாட்டு மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது பெரிதுமாக. புலிவேட்டை வீரத்தின் அடையாளமாக இருந்து வந்துள்ளது. இந்தியாவின் மகாராஜாக்கள் வேட்டையாடுதலை பொழுதுபோக்காக வைத்திருந்தனர். குறிப்பா புலிகள் மற்றும் சிங்கங்கள் இளவரசர் குடும்பங்கள்ல வயதுக்கு வருவதன் ஒரு பகுதியாக நினைக்கப்பட்டது. ஜெய்ப்பூரின் காயத்ரி தேவி மகாராணி கூட புலியை கொன்றதாக கூறப்படுது. அதே போல இந்தியாவின் ஏழாவது பிரதமரான அரச குடும்பத்தை சேர்ந்த வி பி சிங் அவரது இளம் வயதுல புலியை வேட்டையாடியதாக சொல்லப்படுது. இந்த மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்து சேர நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் இருந்தால் பண்ணுங்க. Thank you.